போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறை வேட்டல். போந்து எம்முயிர்க்குயிராம் துணையொத்த சாந்தையர் தம்பதம் ஏந்து கருத்தே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருணலம் நல்குகின்றன. சாந்தலிங்கப் பெருமான், பெற்றோர்கள், அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ. ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுற்றி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சி குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி மோன நிலையிலே உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்லமுதூட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மந்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு பதினோராயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஐந்து, தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி இரண்டு, பங்குனி திங்கள் ஐந்தாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் பத்தொன்பது புதன்கிழமை, ஐந்தாம் தேய்பிறை இரவு பதினோரு மணி வரை. விசாகம் விண்மீன் மாலை ஏழு மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து ஆயிரத்தி முப்பத்தி ஐந்தாவது திருக்குறள். இரவாரிரப்பார்கொன்று ஈவர் கரவாது கை செய்து ஊன் மாலையவர். பங்குனி திங்கள் கயல் வடிவ மீன வீடு தலம் திருப்பரிதிநியமம் மூன்றாம் திருமுறை. நீர் உள்கு புன்சடை நின்றிளங்க நெடுவெண் மதிசூடி தார் உள்கு மார்பிலில் வெந்நீரணிந்து தலையார் வழி தேர்வர் ஏர் உள்கு சாயல் எழில்கவர்ந்த இறைவற்கிடம் போலும் பார் உள்கு தொல்வுகளால் விளங்கும் பரிதின் நியமமாமே. புதன்கிழமை திருவெண்காடு ஐந்தாம் திருமுறை. பற்றவன் கங்கை பாம்பு மதியுடன் உற்றவன் சடையான் உயர் ஞானங்கள் கற்றவன் கயவர் புறமோரம்பால் செற்றவன் திருவெண்காடடை நெஞ்சே. திருநீலகண்ட நாயனார் தாயுமானவர், திருப்போரூர் சிதம்பர அடிகளார், புத்தர், நம்மாழ்வார், அன்னமாச்சாரியார், திருவாய்மொழி நம்பி, நந்தீஸ்வரர், குதம்பை சித்தர், சிரவை சன்னிதானங்கள், சிரவை சுந்தரமடிகளார், வேளச்சேரி சிதம்பர பெரிய சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருக்காராயில், திருநின்றியூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய முறவடிவ விசாகம் விண்மீன் ஏழாம் திருமுறை. வஞ்சம் கொண்டார் மனம் சேரகில்லார் நறு நெய் தயிர் பால் அஞ்சும் கொண்டு ஆடிய வெட்கையினார் அதிகைப்பதியே தஞ்சங்கொண்டார் தமக்கு என்றும் இருக்கை சரணடைந்தார் நெஞ்சம் கொண்டார்க்கிடமாவது நம் திருநின்றியூரே. சிவஞான போதம். அவனவள்ளது எனும் அவைமூவினமையின் தோற்றிய திதியே ஒடுங்கி மனத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்படுவல் அவிரோத உந்தியார். பதினைந்து. புறப்பற்றெலாம் தூரப்போக்கி மீட்டு என்னாது உறப்பற்றின் மெய்யுணர்வு உந்தீவர ஓடும் அகப்பற்று என்று உந்தீவர. பதிற்றுப்பத்தந்தாதி. குரு ஆதி சிவப்பிரகாசர் கொங்கு நாட்டுத் தல வழிபாட்டில் தெருகிய சிந்தையற்காதிரிச் செங்கோட்டினில் கல் நந்தி கடலை அறிந்திடப் புரிந்தார். அவரடி போற்றி மனம் நெகிழ்ந்திருந்து திருமிகு பேரூரில் திருமடம் தவத்தினக்கு இயற்றிய தலைவா.
என ஓதி துதித்து அகம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே அகிலமதில் நோயின்மை, கல்வி, தனம், தானியம், அழகு, புகழ், பெருமை, அறிவு, வழி, துணிவு, சந்தானம், வாழ்நாள், வெற்றி, ஆகு நல்லூர் நுகர்ச்சி ஆகிய பேர்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுகின்றோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுகின்றோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுகின்றோம். போற்றியோம் நம சிவாய். கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் பயணிப்போர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் சுதாலட்சுமியின் தங்கை மோனிசா, நிஷாவின் அப்பா தவசியப்பன், பிரியதர்சினி, வணிகவியல் பிரசாந்த், சங்கீதாவின் தோழி ரேவதி, நாச்சியம்மாளின் அக்கா ஆகியோரும் மணநாள் காணும் இலக்கியவியல் கவிதாவின் உறவினர் மகாலிங்கம், வனிதாமணி இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணர்வுடையோரும் இந்நலங்களை பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உலகில் உள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும். உலகனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஓருலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும். உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்துண்டு வளம் காத்து வாழ வேண்டும். உலகெங்கும் மனிதகுலம் அமைதி எனும் ஒரு வற்றாத நன்னிதி பெற்றுய்ய வேண்டும். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் பேரூராதீன சமய அமைப்புகளிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று சிறுமுகையில் நடைபெறும் திருநெறிய தெய்வ ஒன்றின் தமிழ் திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவிலும் கோவை கேரணத்தில் நடைபெறும் திருநெறிய தெய்வ ஒன்றின் தமிழ் திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடன் அடியேனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.